குருவே சரணம், குருவே துணை. பொருளாதாரத்தில் ஒரு உயரம் வேண்டும், கடன் அடைய வேண்டும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு வேண்டும், மகாலட்சுமி யோகம் வேண்டும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும் மனிதர்களா பிறந்தவர்களுக்கு. சரிங்க, இந்த ஜாதகத்தை அடிப்படையாக வைத்து நம்ம இந்த செல்வ நிலையை அடைவதற்கான நல்ல ஒரு பணம் புழக்கத்திற்கான ஏதாவது முயற்சி எடுக்க முடியுமா அப்படின்னா தாராளமாக நம்ம எடுக்கலாம். பொதுவாக இந்த நவ கிரகங்களிலே பொருளாதாரத்திற்கு, செல்வ நிலைகளுக்கு, சுபத்தன்மைக்கு, தனகாரகங்களுக்கு, மகாலட்சுமி யோகங்களுக்கு உரித்தான ஒரு சில கிரகங்கள் இருக்குது. அது நம்மளுடைய ஜென்ம ஜாதகத்தில் எந்த ராசி கட்டத்தில் இருக்கிறது அப்படின்னு பார்க்கணும். இந்த 12 ராசிகள்ல அருள் ராசி, பொருள் ராசி அப்படின்னு இருக்குது. இதுல அருள் ராசியில் பிறந்தவர்கள் எல்லாம் எமோஷனலான நபர்கள், பொருள் ராசியில் பிறந்தவர்கள் எல்லாம் பொருளாதார சிந்தனை உடையவர்கள், பணத்திற்காக ஓடக்கூடியவர்கள், கடன் வாங்குறது, அடைக்கிறது, பொருளாதாரத்தில் ஒரு உயரத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்கும். இது மேஷத்தை முதலாக கொண்டு நம்ம ரிஷபம், மிதுனம், கடகம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முதல்ல வரக்கூடியது அருள் ராசி. மேஷ ராசி அருள் ராசி. அப்ப என்ன பண்ணுவாங்க மேஷ ராசிக்காரங்கெல்லாம்? பொருளாதாரத்துல ஒரு உயரத்தை தொடவே முடியாது. நிறைய எமோஷனலான விஷயங்களுக்கு, நிறைய சொந்த பந்தங்களுக்கு, கொடுப்பனைகளுக்கு, சூழ்நிலைகள்ல மாட்டிக்கிட்டு முழிப்பாங்க. சரிங்க, இதுல அருள் ராசி அப்படின்னா ரிஷபராசி. ரிஷபராசி இப்போ கடன் வாங்கவும் செய்வாங்க, கடன் அடைக்கவும் செய்வாங்க, பொருளாதார நெருக்கடி அதிகமாக இருக்கும். இந்த எமோஷனல் ஒரு சில சூழ்நிலை காரணமாக அதிகமாக வேலை செய்யாது. இந்த மாதிரி அருள் ராசி, பொருள் ராசி அப்படின்னு மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். இந்த 12ல மேஷம் அருள் ராசி, ரிஷபம் பொருள் ராசி, மிதுனம் அருள் ராசி, கடகம் பொருள் ராசி, சிம்மம் அருள் ராசி, கன்னி பொருள் ராசி, துலாம் அருள் ராசி, விருச்சகம் பொருள் ராசி, தனுசு அருள் ராசி, மகரம் பொருள் ராசி, கும்பம் அருள் ராசி, மீனம் பொருள் ராசி. சரி, இந்த பொருள் ராசியில வருது இது என்னங்க? இந்த ஜென்ம ஜாதகத்துல பொருள் ராசியில தனக்காரகனான குரு பகவான் நிக்கிறவங்க நிறைய பொருளாதாரத்தை எடுக்கிறாங்க. இந்த பொருள் ராசிகள்ல மகாலட்சுமி யோகம் பொருந்திய சுக்கிரன் நிற்கக்கூடியவர்கள் நல்ல பொருளாதாரத்துல உயரத்துக்கு வந்துடுறாங்க. சில நெருக்கடிகளுக்கு மத்தியில பணம் காசு புழங்க ஆரம்பிக்குது. இந்த பொருள் ராசிகள்ல ராகு பகவான் நிற்கிறவர்கள் பொருளாதாரத்தில் ஒரு பெரிய வளர்ச்சி அடைகிறாங்க. அது நம்மளால பார்க்க முடியுது. நம்ம ஜாதகத்துல ஏதோ ஒரு அருள் ராசியிலயோ பொருள் ராசியிலயோ ஏதோ ஒரு கிரகங்கள் நிக்குது. நம்ம அதை இயக்குறதுக்கு என்னங்க பண்ணணும்? நம்ம என்ன பண்ணணும்னா, வெள்ளிக்கிழமை பொருள் தத்துவம் உடையது. வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய ராகு காலம், சுக்கிரன் ராகு அப்படிங்கிற கிரக காரகம் உள்ளது. இந்த வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல நம்ம ஒரு பணம் காசு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். சின்னதா ஒரு நகை வாங்குறதாக இருக்கட்டும், ஒரு பணம் வெளியில இருந்து வர வேண்டிய பணத்தை வரவு வைக்கிறதாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு செல்வ நிலைக்கான பொருளாதாரத்திற்கான ஒரு முதல் முயற்சியை வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ராகு காலத்தில் அடிப்படையாக பொதுவாக எல்லாரும் பண்ணலாம். வேற எதனாவது வழி இருக்காங்க? என்ன பண்ணலாம்? உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தின் லக்னத்திற்கு 6ஆம் அதிபதி ஆறாம் இடம், இப்ப மேஷ லக்னம் அப்படின்னா கன்னி தான் ஆறாம் இடம். ஆறாம் இடம் வந்து என்ன கிழமையில வருதுன்னு பார்க்கணும். அந்த நாளில் வரக்கூடிய ராகு காலத்தில் பொருளாதாரம் சேர்க்கறதுக்கான முயற்சிகள் பண்ணலாம். ஒரு சின்ன சின்ன சேமிப்புகள் பண்ணலாம். பயங்கரமா வேலை செய்யும். நம்மளுடைய லக்னத்திற்கு ஆறாம் இடம் பொருளாதாரத்தை உயர்த்தும். ஆறாம் இடம் கடன் சுமையை குறைக்கும். ஆறாம் இடம் நிரந்தரமான வேலையை கொடுக்கும். ஒரு சில எதிர்மறையான பலன்கள் இருக்கு. செல்வ நிலைக்கு மிக உகந்த இடம் வந்து ஆறாம் இடம். ஆறாம் இடத்தை இயக்கணும். ஆறாம் இடத்தினுடைய அதிபதி என்ன கிழமை அப்படின்னு பார்க்கணும். உதாரணமாக ஆறாம் இட அதிபதியாக செவ்வாய் வராருன்னா நமக்கு வந்து செவ்வாய்க்கிழமை நல்ல நாள், சுக்கிரன் வந்தா வெள்ளிக்கிழமை நல்ல நாள், சனி வந்தா சனிக்கிழமை நல்ல நாள். இந்த நாட்கள்ல நம்ம சிறுக சேமிக்க பழகணும். ஒரு உண்டியல் வச்சு போட்டாலும் சிறப்பா இருக்கும். பொதுவாக அந்த நாட்களில் வரக்கூடிய ராகு காலத்துல நம்ம கொஞ்சோண்டு பணம் இருக்குங்க, என்கிட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்குன்னாலும் அதை வந்து 100 100 ரூபாயா வந்து பாத்தீங்கன்னா எண்ணணும் இல்லையா? இப்ப 1000 ரூபாய் இருக்குன்னா 100, 200, 300, 400, 500, 600, 700, 800, 900, 1000, 1000 முடிஞ்சு திரும்பவும் அந்த 1000 ரூபாய் பணத்தை 1100, 1200, 1300ன்னு எண்ணிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு கணிசமான ஒரு 10,000 ரூபாய் வர வரைக்கும் அந்த அமௌண்ட்டை நம்ம திரும்ப திரும்ப எண்ணும் போதும் அது வைப்ரேஷன் ஆகும். நம்ம ராகு காலத்தில் செய்யக்கூடிய பெரும்பாலான விஷயங்கள், பொருள் சார்ந்து இயங்கக்கூடிய விஷயங்கள், நம்ம ஜாதகப்படி நம்ம எடுத்து அமைச்சு அந்த நாட்கள் நம்ம பண்ணும்பொழுது பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கும். அடிப்படையாக இந்த பொருள் தத்துவம் இயங்குவதற்காக நம்ம ஆறாம் அதிபதியை இஷ்ட தெய்வமாக வழிபடலாம். ஒரு பொருளாதாரத்துக்காக நம்ம சில கோரிக்கைகள் வைக்கலாம். உதாரணத்துக்கு உங்களுக்கு விருச்சகம் லக்னம்னு வச்சுக்கிட்டோம்னா மேஷம் தான் ஆறாவது வீடா வரும். அப்ப என்ன பண்ணணும்? முருகனை வந்து பொருளாதாரத்துக்கு முருகனை பிடிச்சிட்டு நம்ம வந்து பாத்தீங்கன்னா சில வேண்டுதல்களை விண்ணப்பமாக வைக்கணும். முருகனுக்கு விளக்கேற்றலாம், முருகனுக்கு ஏதாவது நிவேதியம் பண்ணலாம், சஷ்டியில விரதம் இருக்கலாம் பொருளாதாரம் கடன் அடைகிறதுக்காக. இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மிக சூப்பரா பயன்படுத்தலாம். இது ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். இந்த தகவல் வந்து பயனுள்ளதாக இருந்தால் நீங்க வந்து கருத்துக்களா பதிவு பண்ணுங்கள். ஜென்ம ஜாதகம் ஆய்வு பண்றதுக்கு நிறைய ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள், பரிகாரம் சார்ந்த விஷயங்களை நீங்க கருத்துக்களாக பதிவு பண்ணுங்க. நம்ம தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் இறை பக்தி டிவியோடு. அஸ்ட்ரோ மாவீரன் நாடி மற்றும் பரிகார ஜோதிடம் ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம். ஒரு உங்களுடைய சுயஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கான்டாக்ட் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க, நம்ம பேசலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.